Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, நம்ம சட்டுன்னு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு சாயங்காலம் வந்து ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈஸியாக நம்ம கொடுக்குறது ரொம்ப சுலபமாக இருக்குங்க. ஆனால் சுட சுட அப்படி பரிமாறிடணும், ஏன்னா ஆறி போனால் ஒரு மாதிரி சவுக்குன்னு ஆகிடும். வந்து சூப்பராக டொமேட்டோ கெச்சப்போட தொட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக டக்கரோ டக்கராக இருக்கும். இப்போ நான் எப்படி பண்ணுறேங்கிறத சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நான் 4 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேக வச்சதை வந்து நல்லா வந்து உருவம் தெரியாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அந்த நான் மசியறது இருந்தால் மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா கையால் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் நல்லா உருளைக்கிழங்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அதை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள், சோம்பு, அப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு அப்படியே உங்களுக்கு எந்த சேஃபுக்கு வேணுமோ அந்த சேஃபுக்கு நீங்கள் உருட்டிக்கிங்க. நான் எனக்கு இந்த மாதிரி நீட்டை வாக்கில் பண்ணுறதுக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் இதே மாதிரி பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் உருட்டி எடுத்து ரெடியாக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் எண்ணெயை நான் காய வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அப்படியே நல்லா எண்ணெய் காயணுங்க. காஞ்சாதான் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், உருட்டி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வச்சதை வந்து இப்போ எண்ணெயை காய வச்சுருவோம். காய வச்சுட்டு போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே வந்து மொறு மொறுன்னு எண்ணெய் ஓசை அடங்கிடும். ஓசை அடங்கினதுக்கப்புறம் அப்படியே எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. வச்சா அவ்வளோதாங்க, சூப்பராக கிறிஸ்பியான ஒரு ஃபிங்கர் சிப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு அசத்துங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில், ஸ்நாக்ஸ் ரெசிபியில் பார்க்கலாம். Tata, bye bye.